தற்பெருமையின் தோல்வி. பெருமை செருக்கினை வளர்க்கும், பணிவு சிறப்பினை வளர்க்கும். இந்த பழமொழியை நிரூபிக்க முடிந்ததா சிவானந்தத்தால்? கதையை கடைசி வரை கேளுங்கள், திருப்பம் தெரிய வரும், உண்மை விளங்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. சுறுசுறுப்பான தொழில் நகரமான திருப்பூரில் இரண்டு சிறப்பான நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒருவர் சிவானந்தம், உழைப்பால் உயர்ந்தவர், நேர்மையாக உழைத்து செல்வம் சேர்த்தவர். மற்றொருவர் பரமானந்தம், பரம்பரை பணக்காரர், பணக்காரத்தின் அலைவீச்சில் இழுத்து செல்லப்பட்டவர். இருவரும் சிறு வயதில் கூடி வளர்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கை முறைகள் வெவ்வேறானது. சிவானந்தம் எளிமையை விரும்புபவர். பரமானந்தம் தற்பெருமையை வாழ்வாக கொண்டவர். பரமானந்தம் எப்போதும் தனது செல்வத்தை காட்டிக்கொண்டு திரிவார். நான் தான் இந்த ஊரின் செல்வந்தர், எனக்கு இணையாக யாரும் இல்லை என்று பெருமை பேசுவார். பணமும் ஆள் பலமும் இருந்ததாலும் பெருமை அதிகரித்ததாலும் அவர் சாதாரண மனிதர்களை மதிக்கத் தொடங்கவில்லை. செல்வமே எல்லாமே, உழைப்பான்கள் எப்போதும் கீழ்நிலையில்தான் இருப்பார்கள் என்று எண்ணுவார். மாறாக சிவானந்தம் உழைப்பில் மட்டுமே நம்பிக்கை வைத்தவர். பணிவுடன் எல்லோருக்கும் உதவ முன் வருவார். பணமே பெருமை அல்ல, மனித நேயம்தான் உண்மையான செல்வம் என்று அவர் மனதில் கொண்டிருந்தார். ஒரு நாள் நகரத்தின் பெரும் விழா நடைபெறவிருந்தது. அந்த விழாவில் சிறந்த மனிதர் விருது வழங்கப்படவிருந்தது. பரமானந்தம் ஆவலுடன் அனைவரிடமும் சொல்லத் தொடங்கினார். இந்த விருது நிச்சயமாக எனக்குத்தான் வரும், என் செல்வத்திற்கே என் பெருமை என்று. அவர் விழாவிற்கு முன்பே தனது வீட்டு முன்பகுதியை அலங்கரிக்கச் செய்தார். மெருகேற்றப்பட்ட குதிரை வண்டிகள், தங்கத் தோரணங்கள், வண்ண விளக்குகள் அனைத்தும் செல்வத்திற்கே உரியவையாக இருந்தன. நான் தான் ஊரின் சிறந்த மனிதன், யாராலும் என்னை முந்த முடியாது என்று பரமானந்தம் பெருமை பேசலானார். விழா நாள் வந்தது. மக்கள் கூட்டம் திரண்டது. அனைவரும் மிகுந்த ஆர்வத்துடன் சிறந்த மனிதர் யார் என எதிர்பார்த்தனர்.
மாநகர முதிய தலைவர் மேடையில் வந்து நின்றார். இந்த ஆண்டு சிறந்த மனிதர் விருது பெறுபவர் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும் பொழுதே பரமானந்தம் ஏற்கனவே எழுந்து நின்றார். ஆனால் தலைவர் சொன்ன பெயர் சிவானந்தம். விழா மண்டபம் முழுவதும் கைத்தட்டல்களால் முழங்கியது. பரமானந்தம் அதிர்ச்சியில் உறைந்தார். இது எப்படி முடியும்? அந்த விருது எனக்குத்தானே வரவேண்டும் என்று அவர் எண்ணினார். தலைவர் மேடையில் பேசத் தொடங்கினார். செல்வம் இருக்கலாம், ஆனால் உண்மையான மதிப்பு பணத்தாலும் தற்பெருமையாலும் கிடைக்காது. உண்மையான சிறந்த மனிதர் உழைப்பால் உயர்ந்தவரும் மனித நேயத்துடன் வாழ்ந்தவரும் தான். சிவானந்தம் உழைத்து வளர்ந்தவர், எவருக்கும் உதவுபவர். அவரது வாழ்க்கை நமக்கு ஒரு முன் உதாரணம் என்று சொன்னார். இந்த வார்த்தைகள் பரமானந்தத்தின் மனதை நொறுக்கின. அவர் தற்பெருமையால் நண்பர்களையும் நம்பிக்கையையும் மரியாதையும் இழந்துவிட்டதை உணர்ந்தார். அந்த இரவு முழுவதும் பரமானந்தம் தூங்க முடியவில்லை. அவர் தனது வாழ்க்கையை திரும்பி பார்த்தார். மறுநாள் காலை சிவானந்தத்திடம் வந்தார். நண்பா, நான் பெரிய தவறு செய்துவிட்டேன். தற்பெருமை எனக்கு எல்லாவற்றையும் இழக்கச் செய்தது. உண்மையான மதிப்பு பணத்தால் கிடைக்காது. உழைப்பும் பணிவும் தான் உண்மையான செல்வம் என்று சொன்னார். சிவானந்தம் புன்னகையுடன் அவரை பார்த்து சொன்னார். நண்பா, பெருமை செருக்கினை வளர்க்கும், பணிவு சிறப்பினை வளர்க்கும் என்பார்கள். நீங்கள் உண்மையை உணர்ந்தீர்கள், அதுவே பெரிய வெற்றி. அந்த நாளுக்கு பிறகு பரமானந்தம் முழுவதுமாக மாறிவிட்டார். அவர் தற்பெருமையை விட்டுவிட்டு உண்மையான மனிதநேய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டார். செல்வம் தற்காலிகம், நற்குணம் நிலைத்தது. தற்பெருமைக்கு இடமே இல்லை. இதுவே அவர் உணர்ந்த மகத்தான பாடமாகியது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு மற்றும் நீதி கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.